Hey hello, welcome and வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு பார்க்குற இடம் எல்லாத்துலேயுமே தர்பூசணி விற்பாங்க. அப்படி தர்பூசணி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய விதத்தில் அதை ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம். ஆனால் ஒரு முறை இதை மாதிரி ஜூஸ் செஞ்சு குடிச்சு பாருங்கள். இது டேஸ்ட் மட்டும் இல்லை, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தர்பூசணியை கட் பண்ணிக்கிடலாம். விதையோடு நம்ம கிரைண்ட் பண்ணுறதா கூட கிரைண்ட் பண்ணலாம். உங்களுக்கு விதை பிடிக்காது அப்படின்னா விதையை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்கள், கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரையுடைய அளவை குறைச்சிக்கோங்க. இனிப்பு இல்லைன்னா சர்க்கரையுடைய அளவை கூட்டிக்கிடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளுடைய மனம் பிடிக்காதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கிடலாம். இந்த மில்க் மேட் சேர்க்கறதுனால இந்த ஜூஸினுடைய டேஸ்ட் வந்து இன்னும் நம்மளுக்கு நல்லா ரிச்சாக காமிக்கும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக காய்ச்சி ஆற வச்ச பாலை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஓட வைக்கிறதா இருந்தால் வச்சுட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் முதல்ல நான் இந்த தர்பூசணி பீசஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் வச்சுருந்தேன். அதை தான் இப்போ அந்த பவுலில் சேர்த்துருக்கிறேன். இதை மாதிரி சேர்க்கும் போச்சுல நல்லா ஐஸ் கட்டியாக இருக்குமா, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜூஸை இது கூட சேர்த்துக்கிடலாம். ஜூஸை வடிகட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு வேளை விதையோட அரைச்சா கூட நம்ம வடிகட்டணுங்கிறது கிடையாது. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு ஜூஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டிதான். இதிலே நீங்கள் ஐஸ் கட்டி சேர்க்கிறதா இருந்தால் சேர்க்கலாம். நான் வந்து முதல்ல சொன்னபடி அந்த குட்டி குட்டி பீசஸாக தர்பூசணியை நான் கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன் இல்லையா, அதை போட்டு தான் நான் சர்வ் பண்ணியிருக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் கிளாஸஸில் ஊற்றி நல்லா ஹெல்த்தியாக இன்னும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை நல்லா பொடிசாக கட் பண்ணி மேலாட்ட கொஞ்சம் தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த வெயிலுக்கு ரொம்பவே இதமாக இருக்கும் தொண்டைக்கு. அதுவும் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த juicerecipe உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.